கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக கர்ம வீரர் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. இதன் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் உள்ளார். இவரது அலுவலகத்தில் இன்று கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக கவுன்சிலர்கள் சம்பத் மற்றும் மாலதி ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் செல்வராஜ், ஜபா, லக்ஷ்மி, திவ்யா, சிஎஸ் சீட் ஃபண்ட்ஸ் உரிமையாளர் ஞானையன், 35வது வார்டு முன்னாள் கவுன்சிலர் ராஜகோபால், 17வது வார்டு முன்னாள் கவுன்சிலர் விஜயகுமார், 30வது வார்டு தேமுதிக வட்டக்கழக செயலாளர் ராமன், டாக்டர் சுப்பிரமணியன், கருப்பையா, வைத்தியர் பாலகிருஷ்ணன், மருத்துவர் கோ தமிழழகன், இ-சேவை மையம் ரோஸ்லின், சட்டக்கல்லூரி சதாசிவம், அறிவழகன், சரவணன், திமுக முன்னாள் கவுன்சிலர் மைக்கேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.